ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மாயமான சோழர் காலத்து செப்பு தகடு லால்குடி அருகே உள்ள அன்பில் கோவிலில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்பி ஆய்வு திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே அன்பில் கிராமத்தில் சிவன் கோவில் உள்ளது இக்கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலின் உபக்கோவிலாக உள்ளது சோழர்கள் ஆட்சிக் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோவிலில் பழமையான செப்பு தகடு இருந்தது இந்த செப்பு தகட்டை அன்பில் தகடு என மக்கள் அழைக்கின்றனர் அந்த தகடானது சுந்தர சோழனால் வழங்கப்பட்டதாக வரலாறு கூறுகிறது அந்த செப்புத்தகட்டில் சுந்தர சோழன் ஆட்சிக்கு வந்து நான்காம் ஆண்டில் கிபி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டில் அவருடைய மந்திரிக்கு பத்து வேலி நிலம் வழங்கியது பற்றியும் மாதவ பட்டர் முன்னோர்கள் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலுக்கு செய்த தொண்டுகள் பற்றியும் குறிப்பு இருந்துள்ளது இந்நிலையில் கர்நாடக மாநிலம் மைசூரிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தொழிலியல் துறை உறுப்பினர் அன்பில் சத்திய பாக்கிய நகரில் வந்து பார்வையிட்டு கடிமம் எடுத்து சென்றனர் அதன் பிறகு இந்த செப்பு தகடு மாயமானது இதுவரை அந்த செப்பு தகடு எங்கே உள்ளது என எந்த தகவலும் கிடைக்கவில்லை குறித்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் செப்பேடுகள் பற்றிய தகவலை அறிவிக்கும் பொருட்டு அறிவிப்பு போஸ்டர்களை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் லால்குடி சுற்றுவட்டார பகுதி முழுவதும் ஒட்டினர் இந்நிலையில் அன்பில் கோவில் ஸ்ரீரங்கம் கோவிலின் உப கோவிலாக உள்ளதால் இங்கு செப்பு பட்டயம் உள்ளதா கூடுதல் தகவல் ஏதேனும் கோவில் நிர்வாகத்திடம் உள்ளதா என்பது குறித்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்பி சிவக்குமார் தலைமையில் ஆய்வு நடத்தப்பட்டது தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்ட சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் அன்பிலில் அமைந்துள்ள சவுந்தரநாயக்கி அம்பாள் உடனுரை பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் செப்பு தகடு குறித்து சிலை திருட்டு கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்பி சிவக்குமார் ஆய்வு மேற்கொண்டார் ஆய்வின் போது கூடியிருந்த மக்களிடமும் கோவில் குருக்களிடமும் இச்செப்பு பட்டயம் பற்றி ஏதேனும் தகவல் தெரிந்தால் தெரிவிக்குமாறு கூறினார் மேலும் இதனை பற்றி வழக்கறிஞர் ராஜ்காந்தி என்பவர் கூறுகையில் வேளாளர் ஒருவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் வீடு கட்டுவதற்கு குழி பறித்த போது இச்செப்பேடு பூமிக்கு அடியில் கிடைத்துள்ளது கிடைத்த செப்பேட்டை வேளாளர் லட்சுமணன் செட்டியார் என்பவரிடம் கொடுத்துள்ளார் அவரது செப்பேட்டை தாத்தா என்று அழைக்கப்படும் ஊவேசா அவர்களிடம் கொடுத்துள்ளார் அவர் தொல்லியல் துறையில் இயக்குநராக இருந்த கோபிநாத் என்பவரிடம் வழங்கியிருக்கிறார் அவர் இறந்த பிறகு இன்று வரை அவருடைய லாக்கரை திறக்கவில்லை அப்படி திறந்தால் அந்த லாக்கரில் செப்பேடு அல்லது செப்பேட்டையில் தகவல்கள் நிச்சயமாக இருக்கும் என்றார் அன்பில் அனுதிருத்த பெருமராயிருக்கு சுந்தர சோழனால் செப்புப்பட்டயம் வந்து எழுதி கொடுத்த செப்புப்பட்டயம் ஒரு வேளாளர் தன்னுடைய வீடை வந்து இடிச்சிட்டு கட்டுறப்போ அது அடியில் கிடைக்கப்பட்டுச்சு அந்த கிடைச்சதை கொண்டு போய் லட்சுமண செட்டியார்கிட்ட கொடுக்குறாரு லட்சுமண செட்டியார் ஊவே சாமிநாத ஐயர்கிட்ட அதை வந்து ஒப்படைக்கிறார் சோமிநா சாமிநாத சா சாமிநாத ஐயர் வந்து அவருக்கு கொண்டு போய் கோபிநாத் என்கின்ற தொல்லியல் துறை இயக்குனர்கிட்ட வந்து அதை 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 கொடுத்துருக்காங்க தொல்லியல் துறையில் அதை கொண்டு போய் அவர் கொண்டு வச்சுருந்துருக்காரு அவர் எங்கே வச்சார் அவர் தன்னுடைய லாக்கரில் வச்சுருக்காரு வச்சுருந்த லாக்கர் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்காமல் இருக்குது அதை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக இந்த செப்பரேட் எங்கே இருக்குங்கிறது தகவல் தெரிய வரும் அவர் ரூமில் தான் இருக்குங்கிறீங்க அது எதை பற்றி சொல்ல வரீங்க இல்லை இல்லை என்னென்னா இது வந்து உவே சாமிநாத ஐயர் வந்து இதை ஒரு ஒரு பொறுப்பான விஷயமாக கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு சேர்த்துருப்பார் ஒரு அவர் வந்து கோபிநாத் கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது அவர் கொண்டு போய் வேற எங்கே அது வந்து அப்போ சென்னை ராஜதானியமாக இருந்தனால் அது வந்து இருந்து வேறு எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படியே மீறி இருந்திருந்தாலும் அவர் அங்கே அங்கே சப்மிட் பண்ணதுக்கான சில ஆதாரங்களும் அந்த தொல்லியல் துறையில் இருக்குது அந்த செப்பேடை பின்னாடி வந்து அது படி எடுத்திருக்காங்க அந்த செப்பேடை பற்றிய டீட்டெயில்கள்லாம் அவங்களே வெளியிட்டிருக்காங்க யார் வெளியிட்டிருக்கா யார் வெளியிட்டாலும் தொல்லியல் துறையே வெளியிட்டிருக்கு அவங்களுக்கு இதை பற்றிய என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தொல்லியல் துறையே அது வந்து வெளியிட்டிருக்காங்க அதனால நிச்சயமாக அந்த செப்ரேடு வந்து அவருடைய அவர் அவருடைய பர்சனல் லாக்கர் ஏன்னா இடையில் அவர் வந்து இறந்து போயிடுறார் அது இறந்து போயிடுறனால அது சரியானபடி வெளியே கொண்டு வர முடியாமல் போயிடுச்சு அதை பற்றிய யாருக்கும் வந்து அதை பற்றிய தகவல்கள் இல்லை பின்னால் கல்கி அதை நாவலாக எழுத போகிறப்ப தான் அதை பற்றிய டீட்டெயில்ஸில் கல்கி வெளியிட்டார் கல்கி வெளியிட்டதுக்கப்புறம் தான் பொன்னியின் செல்வன் வந்ததுக்கப்புறம் தான் இதோட இதோட அருமை பெருமைகள்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் தெரிய வந்துச்சு அதனால் அந்த ஆவணங்கள் எங்கே இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும் இப்போ எங்கே தான் இருக்குதுன்னு சொல்ல வரீங்க நான் சொல்ல வர்றது வந்து துறையில் தான் இருக்குது கோபிநாத்துக்கிட்ட தான் கோபிநாத்தோட அவருடைய பர்சனலாக வச்சிருக்கக்கூடிய அறையிலையோ இல்லை அவருடைய அவருடைய லாக்கர்லேயோ ஏதோ ஒரு இடத்துல அது இப்போ கண்டிப்பாக இருக்குது இருக்கு தேங்க்யூ